சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூரில் ஏலச்சீட்டு நடத்தி பல கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட நபரை சங்கர் நகர் போலீசார் கைது செய்தனர். அனகாபுத்தூர் அண்ணா நகர் ஒன்பதாவது தெருவைச் சேர்ந்தவர் அந்தோணி ராஜா. இவர் அதே பகுதியில் இளநீர் மொத்த வியாபாரம் செய்து வருகிறார். மேலும் தமது மனைவி ஞானசெலினுடன் சேர்ந்து அப்பகுதி மக்களிடம் பணம் வசூல் செய்து ஏலச்சீட்டு நடத்தி வந்தார். இவர் ஒரு லட்சம் முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை ஏலச்சீட்டு பிடித்ததாக கூறப்படுகிறது. அதிக வட்டி தருவதாக ஆசை வார்த்தை கூறியதால் பொதுமக்களில் பலர் இவரிடம் கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து ஏலச்சீட்டில் உறுப்பினர்களாக சேர்த்தனர். அவ்வாறு சேர்த்த பொதுமக்களிடம் பணத்தை வாங்கிய அந்தோணி ராஜா ஏலச்சீட்டு தவணை காலம் முடிந்த பிறகும் கூட சொன்னது போல் வட்டியுடன் உரிய பணத்தை பொதுமக்களுக்கு வழங்கவில்லை. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் அவரிடம் தாங்கள் செலுத்திய பணத்தையாவது திருப்பி தருமாறு கேட்டனர். அதற்கும் செவி சாய்க்காத அந்தோணி ராஜா ஒரு கட்டத்தில் தன்னிடம் பணம் கேட்டு வந்தவர்களை மனைவி ஞானசெல்லுடன் சேர்ந்து மிரட்டத் தொடங்கினார். இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு இன்று காலை பம்மல் சங்கர் நகர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். மேலும் பொதுமக்களிடம் அதிக வட்டி தருவதாக ஆசை காட்டி மோசடி செய்த அந்தோணி ராஜா மற்றும் அவரது மனைவி ஞானசெலினை கைது செய்ய வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.